வணக்கம். புதிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் முதலீடு செய்வதற்கு சுதந்திரம் வேண்டும் வலியுறுத்தியுள்ள சீன ஜனாதிபதி. டொலரின் பெறுமதி எதிர்காலத்தில் 280 ரூபாவாக குறையும் ஜனாதிபதி தகவல். பெண் அரச உத்தியோகத்தரை அச்சுறுத்திய ராஜாங்க அமைச்சர் விசாரணை நடத்துமாறு கோரிக்கை. போலி நாணயத்தாள்களின் புழக்கம் அதிகரிப்பு, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள போலீசார். ராணுவ சேவையிலிருந்து தப்பிச் சென்றுள்ள 8000 வீரர்கள். கடும் வெப்பம், வெகுவாக குறையும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம், குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். குடும்ப உறுப்பினர்களுக்கும் காப்புறுதி தொகை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை. ஹோட்டல் அறையிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த யுவதி. சீன நிறுவனங்கள் இலங்கையில் முதலீடு செய்வதற்கு நியாயமான மற்றும் வெளிப்படையான சூழலின் அவசியத்தை சீன ஜனாதிபதி சி ஜின்பிங் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்தனவுடன் அண்மையில் நடத்திய சந்திப்பின் போது சீன ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தமது நாடு முடிவுகளை எடுக்கும் போது தேவையில்லாமல் மற்ற நாடுகளால் இலங்கையின் முடிவுகள் குறித்து கவனம் செலுத்தப்படுவது தொடர்பில் சீனா மகிழ்ச்சியடையவில்லை என்றவாறான நிலைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. எனினும் சீன ஜனாதிபதி தனது கருத்துக்களில் எந்தவொரு மூன்றாவது நாட்டின் பெயரையும் குறிப்பிடவில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜெர்மனியிலிருந்து ஆராய்ச்சி கப்பலை நாட்டுக்குள் அனுமதித்த போதும் தமது ஆராய்ச்சி கப்பலை இலங்கை அனுமதிக்காமை குறித்து சீன பிரதமர் லீ கியாங் கவலை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜேர்மன் கப்பலை எரிபொருள் நிரப்புவதற்கு மட்டுமே இலங்கை அனுமதித்துள்ளதாக பிரதமர் குணவர்தன பதிலளித்துள்ளார். சட்டத்தின் பிரகாரம் மீள் நிரப்புதல் போன்ற கோரிக்கைகளை இலங்கை நிராகரிக்க முடியாது என்றும் சீன ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். ரூபாவுக்கு நிகரான அமெரிக்க டாலரின் பெறுமதி எதிர்காலத்தில் 280 ரூபாவாக குறையும் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். ஒரு வருடத்திற்கு முன்னர் இருந்த சிரமங்கள் தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் அனைவரும் தற்போது சற்று தளர்வாக வாழ்க்கையை கழித்து வருகின்றோம். 2 அல்லது 3 வருடங்களுக்கு முன்னர் அவ்வாறான நிலைமை ஒன்று காணப்படவில்லை. அனைவரும் துன்பங்களை அனுபவித்தோம். பணிக்கு செல்ல முடியவில்லை, உணவு பெற்றுக்கொள்ள முடியவில்லை, மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் போனது, பாடசாலைகள் மூடப்பட்டது. அதிகமான துன்பங்களை நீங்களே அனுபவித்தீர்கள். குறைந்த வருமானம் கொண்ட மக்கள், பொருளாதார நெருக்கடியில் வாழ்ந்த மக்கள், விவசாயிகள் போன்றோர் கடும் நெருக்கடியின் போதும் அதனை பொறுத்துக் கொண்டனர். அதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். நாட்டை ஏற்கும் போது கடுமையான சிக்கலுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கும் என நான் நினைத்தேன். அரசாங்கத்தின் செலவுகளை குறைத்தோம், வட் வரி அதிகரித்தோம். அந்த வரியை நீங்களே சுமந்தீர்கள். அதனை சுமந்தமையினால் நாடு நிலையான நிலைக்குள்ளாகியுள்ளது. தற்போது கடன் பெறுவது இல்லை, டொலர் பெறுமதி குறைந்துள்ளது, மேலும் குறையும் என அவர் தெரிவித்துள்ளார்.
அமைச்சு அதிகாரிகள் முன்னிலையில் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் அசாநாயக்க அரச உத்தியோகத்தர் ஒருவரை அச்சுறுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. லங்கா போஸ்பேட் நிறுவனத்தின் மனிதவள மற்றும் நிர்வாக உதவியாளரான வி.சே. சந்திரரட்ன என்ற பெண் உத்தியோகத்தர் இவ்வாறு அச்சுறுத்தப்பட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கூட்டம் ஒன்றிற்கு அழைத்து அதிகாரிகள் முன்னிலையில் தம்மை மோசமாக அச்சுறுத்தியதாகவும் இழிவாக பேசியதாகவும் குறித்த பெண் உத்தியோகத்தர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த பெண் உத்தியோகத்தர் ஊழியர் ஒருவரை துன்புறுத்தினார் என்ற குற்றம் சுமத்தியே ராஜாங்க அமைச்சர் தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இவ்வாறு உத்தியோகத்தர்கள் எதிர்வரும் காலங்களில் அச்சுறுத்தப்பட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்க நேரிடும் என ஸ்ரீலங்கா சுதந்திர தொழிலாளர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு சந்தையில் காணப்படும் புத்தாண்டு தள்ளுபடிகள் மூலம் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது மிகவும் அவதானமாக இருக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்நாட்களில் ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை கொள்வனவு செய்வதில் நுகர்வோர் அதிக ஆர்வம் காட்டுவதால் தள்ளுபடிகள் மூலம் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது கவனம் செலுத்த வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசேட சோதனை மற்றும் விசாரணைகளின் பணிப்பாளர் சஞ்சய் வீரசிங்க தெரிவித்தார். பண்டிகை காலங்களில் தள்ளுபடி பொருட்களில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், விலையில் உள்ள வேறுபாட்டை கருத்தில் கொண்டு தள்ளுபடி செய்யப்பட்ட பொருட்களின் தரம் குறித்தும் சிந்திக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். கொள்வனவு செய்யப்படும் எந்த ஒரு பொருளுக்கும் பிரச்சினை ஏற்பட்டால் ஆதாரங்களுடன் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு எழுத்துப்பூர்வமாக முறைப்பாடு செய்ய வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை போலி நாணயத்தாள்களின் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் பணத்தை கையாள்வதில் கவனமாக இருக்குமாறும் போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் போலி நாணயத்தாள்களை மாற்றுவதற்கு நபர்கள் வரலாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். மேலும் பண பரிவர்த்தனை செய்யும் போது பணத்தாளில் மாற்றம் இருந்தால் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். 2023ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை ஆயுதப்படையின் 197 அதிகாரிகள் உட்பட சுமார் 8000 பேர் ராணுவ சேவையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர் என தெரிய வந்துள்ளது. அதன்படி மார்ச் மாதத்தில் மட்டும் ஆயுதப்படைகளின் 9 அதிகாரிகளுடன் 442 பேர் ஆயுதப்படையை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் ராணுவ சேவையை விட்டு வெளியேறியவர்களில் 137 ராணுவ அதிகாரிகள், 18 கடற்படை அதிகாரிகள் மற்றும் 19 விமானப்படை அதிகாரிகள் ராணுவ சேவையை விட்டு வெளியேறியுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் பொருளாதார பிரச்சினைகள் மற்றும் நிர்வாக பிரச்சினைகள் காரணமாக ராணுவத்தை விட்டு விலகியுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பநிலையுடன் கூடிய வானிலை காரணமாக பல்வேறு நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளது. மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கடுமையான வெப்பமான வானிலை காரணமாக நீர்த்தேக்க பகுதிகளில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. குறிப்பாக மௌசாக்கலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டமானது அதன் கொள்ளளவை விட சுமார் 40 அடி குறைந்துள்ளது. தொடர்ந்து வறட்சியான காலம் தொடரும் பட்சத்தில் மலையக பகுதிகளில் பாரியளவில் குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்படும் அபாயமும் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சூரியனின் வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை இலங்கைக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் 12:11 அளவில் வத்தலகுண்டு, மதவாச்சி, கொரவப்பொத்தானை மற்றும் திருகோணமலை பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை இன்று கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அதே நேரம் மேல், மத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகலாம். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. தமது குடும்ப உறுப்பினர்களுக்கும் காப்புறுதி தொகையை வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் நாடாளுமன்ற தலைவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும் காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டு வந்த நிலையில் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் காப்பீட்டுத் தொகையின் மதிப்பு 10 லட்சம் ரூபாயாகும். இந்நிலையில் அந்த காப்புறுதி தொகையிலிருந்து சில தொகையை குடும்ப உறுப்பினர்களுக்கு காப்பீட்டுத் தொகையாக வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் வாரங்களில் நாடாளுமன்ற சபைக்குழுவின் கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அங்கும் இது தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் குறிப்பிட்டுள்ளனர். புத்தாண்டு விடுமுறையின் போது அதிவேக நெடுஞ்சாலையூடாக 1.5 முதல் 2 லட்சம் வரையிலான வாகனங்கள் பயணிக்கும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் SMB Suriya Bandara தெரிவித்துள்ளார். வீதி பாதுகாப்பு தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சராசரியாக ஒவ்வொரு நாளும் அதிவேக நெடுஞ்சாலையூடாக 1 லட்சம் வாகனங்கள் பயணிப்பதாகவும் கடந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் காலத்தில் மட்டும் 1,45,000 வாகனங்கள் இயக்கப்பட்டதாகவும் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். இதேவேளை புத்தாண்டு காலத்தில் அதிவேக நெடுஞ்சாலையில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளையும் திறப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் இம்மாதம் 16ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதிகளில் நெடுஞ்சாலைகளூடாக கொழும்புக்கு வரும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்துவதாக சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. இலங்கை சட்ட அமுலாக்க அதிகாரிகள் எந்த எதிர்ப்பையும் தடுக்க செயற்படுவதாக அந்த சபை முன்னெடுத்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதிக்கு இடையில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட 30 போராட்டங்கள் குறித்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. சர்வதேச நியமங்களுக்கு இணங்காத பொதுக்கூட்டங்களில் இலங்கை அதிகாரிகளின் இவ்வாறான செயற்பாடுகள் மற்றும் அணுகுமுறை இலங்கையில் அமைதியான முறையில் ஒன்று கூடுவதற்கான உரிமையை கட்டுப்படுத்துகிறது. எதிர்ப்பை ஒடுக்குவது நிறுத்தப்பட வேண்டும். அத்துடன் இலங்கையில் அமைதியான முறையில் ஒன்று கூடுவதற்கான உரிமையை நிலைநாட்ட வேண்டும். சர்வதேச தரங்களுக்கு ஏற்ற வகையிலான பொதுக்கூட்டங்களை இலங்கை அதிகாரிகள் அங்கீகரிக்க வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் அதனை இலங்கை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை அறிவுறுத்தியுள்ளது.
விமானப்படையில் சேவையாற்றும் 35,000 விமானப்படை வீரர்களின் எண்ணிக்கை 2030ஆம் ஆண்டளவில் 18,000ஆக குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குறைக்கப்பட இருக்கும் விமானப்படையினரின் எண்ணிக்கைக்கு பதிலாக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த நம்புவதாகவும் விமானப்படை தளபதி கூறியுள்ளார். அகுரகுட விமானப்படை தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விமானப்படை தளபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் ஏற்கனவே விமானப்படையை குறைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம். தொழில்நுட்பம் அவ்வப்போது மாறுவதால் விலையும் குறைகிறது. சிசிடிவி நமக்கு புதிதல்ல. அத்தகைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் விமானப்படையை ஓரளவு குறைக்கும் திறன் நம்மிடம் உள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அவிசாவலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மனமேந்திர மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். குறித்த விடுதியில் நேற்று மாலை தங்கியிருந்த தம்பதிகளில் பெண் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வலப்பனை பிரதேசத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய யுவதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த யுவதி நேற்று மாலை நபர் ஒருவருடன் ஹோட்டலுக்கு வந்து அங்குள்ள அறையில் தங்கியிருந்த நிலையில் சிறிது நேரத்தில் யுவதி மயங்கி விழுந்துள்ளதாக உடனிருந்த நபர் ஹோட்டல் நிர்வாகத்திற்கு அறிவித்துள்ளார். இதையடுத்து சடலம் சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. அவிசாவலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மதவாச்சி விரால்முறிப்பு பகுதியில் போக்குவரத்து போலீசாரால் தாக்கப்பட்ட இளைஞர் ஒருவரின் விரைகள் சத்திர சிகிச்சையின் மூலம் அகற்றப்பட்டதாக தாக்குதலுக்கு உள்ளான இளைஞனின் தாயார் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 7ஆம் தேதி காயமடைந்த இளைஞன் மற்றும் ஒரு நண்பருடன் சிறிய லொரியொன்றில் பயணித்த போது போக்குவரத்து போலீசார் லொரியை நிறுத்தியுள்ளனர். குறித்த இளைஞன் லொரியை நிறுத்தாது சென்றதால் துரத்திச் சென்ற போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று வாகனத்தை நிறுத்தி அவரையும் அவரது நண்பரையும் கை கால்களை கட்டி வாகனத்தில் வைத்து கொடூரமாக தாக்கியதாக காயமடைந்த இளைஞர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த இளைஞர் மதவாச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது தாக்குதலால் இளைஞனின் விதைப்பைகள் பலத்த சேதமடைந்துள்ளதுடன் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சையின் மூலம் விரைகள் அகற்றப்பட்டதாக தாக்குதலுக்கு உள்ளான இளைஞனின் தாயார் குறிப்பிட்டுள்ளார். மதவாச்சி துலாவெல்லிய பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய திலிஷா சங்கீத் என்ற இளைஞனே இவ்வாறு காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மதவாச்சி போலீசார் தெரிவிக்கையில் இரண்டு இளைஞர்கள் பயணித்த லொரியை நிறுத்துமாறு உத்தரவிடப்பட்ட போதிலும் அவர்கள் தொடர்ந்து முன்னோக்கி சென்றதால் துரத்தி சென்று கைது செய்ய நேரிட்டதாக தெரிவித்தனர். அப்போது அவர்களிடம் சட்டவிரோத மதுபானம் இருந்ததாகவும் பின்னர் வாகனத்தில் இருந்து அதனை வெளியே வீசியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தின் போது குறித்த இளைஞர் குடிபோதையில் இருந்ததாகவும் அவரிடம் செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் இல்லை எனவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். மொரட்டுவை முராவத்தை ரயில் கடவைக்கு அருகில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த 9 வயது சிறுவன் ரயில் மோதி உயிரிழந்துள்ளதாக மொரட்டுவை தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். மொரட்டுவை குளோவியஸ் மாவட்டத்தைச் சேர்ந்த 4ஆம் ஆண்டில் கல்வி கற்கும் MR ரந்தரு என்ற சிறுவனே இவ்வாறு விபத்தில் உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த ரயில் நகர்ந்து கொண்டிருந்த போது குறித்த சிறுவன் தனது துவிச்சக்கர வண்டியினை தண்டவாளத்தினூடாக செலுத்திச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவன் ரயிலில் மோதியதில் சுமார் 13 மீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.